அந்த இரவு காற்று நெருப்பைப் போல சூடாக இருந்தது. அரண்மனையின் மணிகள் தானாகவே ஒலித்துக் கொண்டிருந்தன. மாயத் திமிர் வானத்தை முழுவதும் மறைத்தது. அந்த இரவு ஏதோ பிறக்கப் போகிறது. அரிண்டன் தனது வாளும் முனிவர் விட்ட மாயக் குறியீடும் எடுத்துக்கொண்டு இரவூர் காடு நோக்கி பயணம் தொடங்கினான். அது சாதாரண காடு அல்ல, யாரும் நுழையாத மந்திரக் காடு. அங்கே ஒவ்வொரு மரத்திற்கும் உயிர் இருந்தது என்று சொல்லுவர். அவன் குதிரையில் மெதுவாக சென்று கொண்டிருந்தான். அசைவில்லாத காற்றில் கூட மரங்கள் மெதுவாக கிசுகிசுத்தன. அந்த ஒலி மாயக்கண்ணுடையவன் வந்தான் என்று கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த நேரம் பனி வழியாக ஒரு உருவம் தோன்றியது. வெள்ளையாடை, நீண்ட தலைமுடி, கண்களில் மங்கலான ஒளி. அவள் பேயா, மாயா, மனிதனா தெரியவில்லை. அவள் மெதுவாக பேசினாள்.
அரிண்டனே, நீயே சாபத்தை திறந்தவன். இப்போது அதை முடிக்காமல் நாடு உயிர் பெறாது.
அரிண்டன் வாளை எடுத்தான்.
நீ யார்?
நான் மாயவதி, இந்த காட்டின் காவலாள். முனிவரின் சாபத்தை உடைக்க மூன்று மாயச் சின்னங்கள் தேவை. ஒன்று குகையில், ஒன்று காட்டின் இதயத்தில், ஒன்று பேய்களின் அரண்மனையில்.
அவள் கை நீட்டினாள். அவளது கையிலிருந்து ஒரு ஒளிக்கல் பாய்ந்து அரிண்டனின் மார்பில் விழுந்தது. இது உன் முதல் சின்னம். ஆனால் ஒவ்வொரு சின்னமும் ஒரு உயிரை கேட்கும். அந்த நேரம் காடு முழுவதும் அசைந்தது. மரங்கள் நடுங்கின, மண் அதிர்ந்தது. காட்டின் ஆழத்திலிருந்து கருப்பு நிழல்கள் எழுந்தன. மாயப்பேய்கள். அரிண்டன் வாளை உயர்த்தி ஒளிக்கல்லின் சக்தியால் நிழல்களை தகர்த்தான். காற்றில் ஒளி மின்னியது. அவனது கண்களில் நெருப்பு ஒளிந்தது. அவன் புரிந்து கொண்டான், இது ஒரு சாதாரண போராட்டமில்லை, இது மாயம் எதிராக மனித உறுதியின் சண்டை. அந்த இரவின் முடிவில் அரிண்டன் காட்டின் மையத்தில் விழுந்து விழித்தான். அவனது அருகில் ஒரு பழைய பேரொளிக் குகையின் வரைபடம் இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, இரண்டாவது சின்னம் பேய்களின் அரண்மனைக்குள் என்று.